Cardamom Hills அது பார்த்துக்கங்க. So Cardamom Hills also known as Elamalai Hills. சரிங்களா? ஏலமலை ஹில்ஸ். ஓகேவா? Srivilliputhur Grizzled Squirrel Wildlife Sanctuary is located எங்க? விருதுநகர். ஓகேவா? Anamalai located in the border of Tamil Nadu, Kerala and Karnataka. False. ஏன்? இங்க இருக்கு கேரளா, தமிழ்நாடு கேரளா ஒன்று தான். Because the correct statement about Palani Hills. Vemamadu Shola is the highest peak in the Palani Hills. சரிங்களா? Equal to incorrect statement. இதுல வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்னா Palani Hills eastern eastward extension of Western Ghat தானே. சரிங்களா? இதுல வந்து ஒன் அண்ட் டூ தான் கரெக்ட்.
பழனி ஹையஸ்ட் பீக் பார்த்தீங்கன்னா வந்தரவு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு மீட்டர்ஸ். செகண்ட் தான் Vembadi Shola. These hills located in Dindigul district. இங்க இருக்கு பாருங்க. Answer one and two correct. சரிங்களா? ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து Western Ghats extended from the Nilgiri to the north. என்ன வரும்? மருவந்த் மலை. மருவந்த் மலை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், சரிங்களா? Javadi Hills separate two districts of Vellore and Tiruvannamalai. True. Javadi மலை வந்து but they also extend into district of Tirupattur, Villupuram வரைக்கும் இருக்கு, சரிங்களா? ட்ரூன்னு சொல்லிக்கலாம் ஒரு விதத்துல. Javadi Hills separate the Vellore and Tiruvannamalai district from the Dharmapuri and Krishnagiri districts. அது ரெண்டு தான் வந்து பிரிக்குது. From Dharmapuri and Krishnagiri district. The name Kalavarayan comes from the word இது உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்டோட கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா ட்ரூ. இப்போ ஃபால்ஸ் மட்டும் எழுதிக்கங்க. கல்லார் இருந்து.
கல்லர்ங்கிறது ட்ரை ட்ரைபு, சரிங்களா? காலர்ங்கிறது மார்ஷியல் ஆர்ட் ஃப்ரம் கேரளா, சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கரெக்ட், ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டு, காலவராயன் விழுப்புரம். செகண்ட் வந்து ஜிஞ்சி ஹில்ஸ் வந்து விழுப்புரம் இல்லை, ஜிஞ்சி ஹில்ஸ் வந்து ஹில்ஸ் ஆர் லொக்கேட்டட் விழுப்புரம், சரிங்களா? ஜிஞ்சி ஹில்ஸ் வந்து விழுப்புரம், வேலூர்ல. ரத்தினமலை ஹில்ஸ் வந்து திருவண்ணாமலை, சரிங்களா? திருவண்ணாமலை. பஞ்சமாலை வந்து திருச்சிராப்பள்ளி. பஞ்சமாலை வந்து திருச்சிராப்பள்ளி. மேட்ச் ஃபாலோயிங் இதுலயும் கொஞ்சம் தப்பா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காலவராயன் வந்து விழுப்புரம் வந்து வரும். ஜிஞ்சி வந்து காலவராயன் விழுப்புரம், ஜிஞ்சி வந்து விழுப்புரம், ரத்னமலை வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், பஞ்ச்மலை ஹில்ஸ் வந்து திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட், அப்படிதான் போட்டிருக்கு. இவனுக்கு வந்து இதுல பார்த்தேன் பார்ப்போம். ஃபோர் ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. காலவராயன் கள்ளக்குறிச்சி, ஜிஞ்சி வந்து விழுப்புரம், ரத்தினமலை வந்து வெள்ளூர், பஞ்ச்மலை வந்து பெரம்பலூர். இது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு, இது அவர் பார்த்துக்கணும். Dash is popular seasonal fruit of product of Panchmalai hills. என்னது? ஜாக் ஃப்ரூட்னு கொடுத்துருக்காங்க. Jack fruit.
அடுத்து வந்து highest peak in southern part of Eastern Ghats is located in the Servarayan range. True. Salem. Servarayan range எங்க இருக்கு? சேலத்துல இருக்கு. சரிங்களா? Thinai concept of distinct classification of land, land and people uh, celebrated in எங்க உங்களுக்கு ஏ தொல்காப்பியத்துல. The name of script used in Sangam age. Huh? C. Tamil Brahmi. North தான் தேவநாகரி. நான் சொன்னேன்ல, நம்ம ரூபாய் நோட்லயும் வந்து ஹிந்தியை வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல எழுதியிருக்காங்க. சரிங்களா? Notable Chola king credited with bringing forest land under the plough, developed irrigation facilities யாரு? Karikalan. Iron plough agriculture led to the rise of empires of Assyrian in in dash India. Magadha iron, Iran ரெண்டுத்தையும் வந்திருக்கு. Upanishads were compiled in the upper Gangetic Plain during thousand to six hundred B C.
True. இது வச்சிருக்காங்க, வேதிக் பீரியட் வச்சிருக்காங்க இதுல. Our national emblem with four lines is replica of Ashoka pillar of Sarnath. Pallava king Mahendravarman was Jain. Under the influence of dash he got to Saivism. Appar. Chandragupta's minister Chanakya is credited with the book titled Arthashastra, which gives a detailed account of dash administration. Mauryan. Rise of Mahajanapadas வந்து சிக்ஸ்த் செஞ்சுரி பிசி. இதெல்லாம் வந்து ஏன்ஷியன்ட் இந்தியால ஃபுல்லாவே கொடுத்து வச்சிருக்கான். Muslim rule was establish Delhi in the end of twelfth century by யார் யார் மூலியமா? முகமது கோரி.